முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் முருகனே ஒருகை முகந்தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் நம்பியே கை தொழுவேன் நான். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருட்கருணையினாலே வனவாசி மலையிலே நீண்ட காலமாக எழுந்தருளி அருள்பாலித்து வரக்கூடிய கந்தப்பெருமானுடைய திருக்கோயில் திருக்குட நீராட்டு பெருவிழாவானது நடைபெற்று இன்றைய தினம் மண்டல பூசை நிறைவு பெற்று உள்ளது. இங்கே முருகப்பெருமான் ஆதியிலே நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சுயம்பு வடிவிலே தோன்றி இங்கே தான் எழுந்தருளியுள்ளதை இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தி இங்கு தான் எழுந்து அருள்பாலித்திருக்கின்றார். இந்த இடத்திலே மலையும் மலை சார்ந்த இடமாக அவருடைய இடம். இந்த மலை மீது எல்லோருக்கும் அருள் புரியும் முன்னுமாக செந்திலாண்டவர் என்ற நாமத்தோடு இங்கு வீற்றிருக்கின்றார்கள். முருகப்பெருமான் தோற்றுவித்த அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய வாழ்நாளிலே முருகப்பெருமானை குன்றுதோறும் சென்று பாடினார். அப்படி அவருக்கு அருள் தந்து நம்மை எல்லாம் மேன்மைப்படுத்துவதற்காக திருப்புகழை அருளியுள்ளார். கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் போன்ற நூல்களை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர் சொல்லுவார், நமக்கு யார் யார் துணை என்று. விழிக்கு துணை திருமண்மலர் பாதங்கள், மெய்குன் மெய்மகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை பன்னிரு தோளும், பயந்த தனிவழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமும். முருகப்பெருமானுடைய விழி இருக்கிறதே நமக்கு எப்பொழுதும் வழி, நாம் செல்லும் வழிக்கெல்லாம் துணையாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் அவருடைய அருளானது துணையாக இருக்கிறது. அப்படி நாம் எல்லா நேரங்களிலும் அவரை நினைத்தால் நமக்கு எப்பொழுதும் துணையாக வருவார். இந்த உலகத்திலே யார் நமக்கு உற்ற துணை?
அவர் ஒருவரே தான். எல்லோரும் நடுநிலை வருவார்கள், நடு மத்தியிலே வந்து இறுதியிலே சென்று விடுவார்கள், யாரும் கூட வருவதில்லை. அதற்காக தான் சொன்னார், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடும். இந்த பயந்த தனி வழிக்கு துணைன்னா என்ன தெரியுமா? பயந்து போய் தனியாக போகிறோமே, அது இல்லை. நாம் தனி வழியாக யார் போகிறோம்? இந்த உயிரானது செல்லும் பொழுது யம பயத்தினாலே ஆட்கொள்வோம். யாருக்கான யம பயம் இல்லாதவங்க உண்டா? எல்லோரும் யமன் வந்தால் பயப்படுவோம். இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் பரவாயில்லை, இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சா பரவாயில்லை, இப்படி அந்த வழியில் யாரும் நம்ம கூட வரமாட்டாங்க. அப்போ அந்த வழிக்கு நமக்கு யார் துணை வந்து நின்று அந்த யம பயத்திலே இருந்து நம்மை காப்பாற்றி தன்னுடைய இது தாளினிலேயே சேர்த்து வைத்து நமக்கு சாயுஜ்யம் என்னும் மோட்சத்தை கொடுக்கிறார். அப்படி அருளக்கூடிய பெருமான் முருகப்பெருமான். எளிவந்த பிரான்றார் முருகப்பெருமான் எளிமையானவர். என்ன காரணம்னா, எல்லா குன்றுகள் தோறும் அவர் எழுந்திருக்கிறார். ஒரு கால் நினைக்கின் இருகாலம் தோன்றும் முருகா என்று ஓதுவார் என்றார். ஒரு தடவை நினைச்சா போதும், எப்போ வேணாலும் வந்து நமக்கு அருள் கொடுக்கக்கூடியவர். அவருடைய ஆறு முகங்கள், சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஆனால் முருகனுக்கு ஆறு முகங்கள். ஏன் என்று கேட்டால் அவர் தகப்பன் சாமி, தந்தைக்கே உபதேசம் செய்திருக்கக்கூடியவர். ஞானசக்தி தரஸ்கந்தோ என்று சொல்வார்கள் சாஸ்திரம். ஞானத்தின் வடிவாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை அனுதினமும் நாம் துதித்தால் நமக்கு எதை வேண்டுமோ அதையெல்லாம் கொடுப்பார். ஒன்று கேட்டால் இரண்டாக தருவார், பல மடங்காக தருவார். ஒரு தரம் சரவணபவாவென்று நினைப்பர் உளத்தினில் தான் நினைத்ததெல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுது என்று வேதங்கள் சொல்லுதான். ஒரே ஒரு தடவை சரவணபவான்னு சொன்னால் போதுமா, அவர்கள் நினைத்ததெல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே, உண்மையே அறிவான பொருளே என்றார். அப்படி ஒரு தடவும் சரவணபவான்னு சொல்லுங்க. திருக்கோயிலுக்கு வந்தால் அவருடைய நாமத்தை சொல்லுங்க. இந்த நாமம் தான் நம்முடைய பிறவியாகிய நோயை தீர்க்கக்கூடிய மருந்து. அதுக்கு வேறு மருந்து இல்லை. ஆகையாலே எளிவந்த பிரானாயிருக்கக்கூடிய முருகப்பெருமான் எந்த நேரத்திலும் வருவான்றார். நீல சிகண்டியில் ஏறும் எந்த பிரான் எந்த நேரத்திலும் கோல குமரியோடு வருவான். ஆனால் அவர் தனியாக வர மாட்டார். முருகப்பெருமான் வள்ளியம்பிகையோடு நமக்கு அருள் புரிய வருகின்றார்கள். அப்படி நமக்கெல்லாம் அருள் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் செந்திலாண்டவர் இந்த திருமலையிலே எழுந்தருளி இங்கு திருக்கொழுவு வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருள் கடாட்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அன்றாடம் வழிபடுங்கள். வர முடியாதவர்கள் வீட்டிலே அவருடைய உருவத்தை நினைத்து வழிபடுங்கள். தண்டபாணி சுவாமிகள் உருவமாக வச்சு வழிபடலை. அவர் மனத்திலே முருகப்பெருமானுடைய ஒரு உருவம் தெரிந்தது. அதை ஒரு திரைச்சீலையிலே சித்திரமாக வரைந்து வழிபட்டார். அதிலே அவருக்கு காட்சி கொடுத்தார். அப்படி வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் என்ற முருகபக்தர் கௌமாரத்தை ஸ்தாபிதம் செய்தவர்கள். அவர் சொல்வார், மனத்தினாலே நினைத்தால் போதும் அவர் எங்கிருந்தாலும் வந்துவிடுவார். அப் ஆகையாலே மனத்துக்கண் மாசில்லனாதல், மனத்தினாலே நாம் மாசு இல்லாமல் குற்றமில்லாமல் அவரை வழிபட வேண்டும். எதை எதையோ பிரார்த்தனை செய்து வழிபட வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவை என்பது அவருக்கு அறிவார். என் தேவை யார் அறிவார்? அவர் தான் அறிவார். நமக்கு என்ன கொடுக்கணுன்றது அவருக்கு தெரியும். நீங்கள் எதையும் கோரிக்கையாக வைக்க வேண்டாம். உங்கள் கோரிக்கை என்னன்றது அவருக்கு தெரியும். மனத்தினாலே அவரை வந்து பிரார்த்தனை பண்ணால் போதும். அப்படி இந்த அரிய மலையில் பாண்டவர்கள் வனவாசம் செய்தாலே இந்த மலைக்கு வனவாசி மலை என்று பெயர். அப்போ அவர்களுக்கெல்லாம் அருள் செய்திருக்கிறார்கள். அப்படி இங்கு தானாக எழுந்தருளி இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிணிகளை கவலைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் எந்த நேரத்திலும் உங்களிடம் வருவான். உங்கள் சிந்தையை குளிரச் செய்வான். உங்களுடைய சிந்தையை அவரிடம் கொடுத்து விடுங்கள். அவர் உங்களை தன்னிடம் உங்களிடம் அவரை கொடுத்து விடுவார்கள். அவர் வந்தாச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். இவ்வளோ இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். தலைவர் வெள்ளையன் இவங்கெல்லாம் சின்ன வயசு. இந்த ஊ இந்த மலைக்கு வரும்பொழுது கரடு முரடாக இருக்கும். அது மேலே தான் ஏறி வரணும், பாதை கிடையாது. மேட்டூர்லேருந்து குதிரை வண்டியில் தான் வரணும். மாட்டு வண்டி குதிரை வண்டியில் தான் வரணும் அந்த காலத்தில். அப்படி இங்கே அவராக என்னை அழைத்து கொண்டு வந்தார் இங்கே. அப்போது சின்ன இடம், சின்ன குடிலாட்டம் தான் இருந்தது. இன்றைய தினம் பார்த்தால் எவ்வளோ பெரிய அளவில் எனக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரும்பொழுது பார்த்தா என்னை ஆச்சரியப்பட்டு போனேன், இவ்வளோ பெரிய இடமாக இருக்கான்னு. அப்பொழுது நீர் கூட வசதின்னா கீழே தோட்டம் அங்கே இருக்கும். அங்கே போய் கொண்டு வந்து தான் சுவாமிக்கு அந்த கும்பாபிஷேகத்துக்கே பூஜை.
அப்படி இருந்த இந்த இடம் அவர் வந்து குடிகொண்ட உடனே இன்றைய தினம் மிகப்பெரிய தேவலோகமாக மாறியிருக்கிறது. இன்னும் அடுத்த கும்பாபிஷேகத்துக்குள்ளே இது இந்த இடம் பூரா நகரமாக மாறிவிடணும். பெரிய நகரமாக மாற்றி விடுவார் அவருடைய அருளாலே. இந்த இடமெல்லாம் பூமி நல்லா செழிப்பாகி எல்லா விவசாயமும் செழித்து வாங்கி இங்கே இருக்கிற மக்கள் மன அமைதி பெறுவது, எதை எதை நினைத்திருக்கின்றார்களோ அவையெல்லாம் கைகூடும். மனத்தில் நினைத்தே போதும், அவர் அருள் புரிந்து விடுவார். அவரை மனத்தினாலே மட்டும் நினையுங்கள். சிந்தனையை அவருக்கு உரித்தாகுங்கள். வேறு எங்கேயும் வேண்டாம். மலை படி ஏறும் பொழுதே உங்களதெல்லாம் கைட்டி அங்கே போட்டுடுங்க. இந்த உடல் இருக்கிறதே, இந்த உடல் வந்து பூத உடலில் இருக்கக்கூடிய எண்ணங்களெல்லாம் அங்கே கைட்டி போட்டுடுங்க. போட்டு அந்த ஆன்மீக உடலாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய நாமத்தையே சொல்லி ஏறிட்டுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள் பூர்ணமாக ஈடேறும். இதை என்ன இவ்வளோ பெரிய அளவில் வைத்திருக்கின்றார்கள்னு அவர்களுடைய அருள். ரொம்ப வருஷம் கழித்து இவங்களை பார்க்கும்போது இவ்வளோ உயரமாக இருக்கார். இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்படி ஒரு கருணை மிகுந்த கடவுள் கந்தன் கருணையாக இருக்கக்கூடியவர்கள். அந்த கந்த கருணையை நீங்கள் எல்லாம் பருகுங்கள். அவருடைய அனுகிரகத்தை பெற்று நீடால் நீடாயிலும் நிறை செல்வம் பெற்று உங்களை எல்லாம் வாழ்க வளமுடன் வாழ்க நலமுடன் என்று வாழ்த்தி எம்பெருமானுடைய பேரருட்கருணை நினைத்து அவர் பாதத்தை வணங்கி நமக்கெல்லாம் அருள் செய்த அருணகிரிநாத பெருமானுடைய பாதங்களையும் நக்கீர பெருமானுடைய பாதங்களையும் மனத்தினாலே வணங்கி உங்களுக்கெல்லாம் ஆசி கூறி மகிழ்கின்றோம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.